VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கொத்தடிமைகளுக்கு நம்ம கிட்ட செருப்படி வாங்கலன்னா தூக்கமே வராது போல இருக்குது. அவாட்டும் அவதூறுகளையும் பொய்யும் வாரி இறைச்சி போட்டுக்கிட்டே போறான். அப்படி ஒரு தற்குறி கொத்தடிமை தான் இன்னைக்கு நம்ம கிட்ட மாட்டி இருக்கிறது. ஏன்னா அரசியல்ல ஓரளவிற்கு மேல வந்து பெண்களை வந்து நம்ம விமர்சிக்க முடியாது. ஏன்னா நம்மள அவங்க என்ன வேணாலும் திட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா நாம ஏதாவது தவறி ஒரு வார்த்தை விட்டுட்டுன்னு வச்சுக்கோங்க, நேரா போய் ஸ்டேஷன்ல போய் நிப்பாங்க. அதனால நம்ம நாகரிகமாக தான் பேச போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் காலதாமதமாகலாம். சரி, இன்னைக்கு நாம புழக்க போற அந்த தற்குறி கொத்தடிமை யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ஸ்ரீவித்யா என்ற கொத்தடிமை தான். அந்த கொத்தடிமை என்ன பண்ணுச்சுனாக்க, சில நாட்களுக்கு முன்பு ஒரு காணொலி போட்டது. அந்த காணொலியில டபுள் இமேஜ், இந்தாண்ட இவங்கள உட்காந்துட்டாங்க, இந்தாண்ட இவங்கள இவங்கள தான் டபுள் ஷூட் பண்ணி ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த காணொலியில என்ன சொல்றாங்கனாக்க, நாம கேட்டிருந்தோம், ஏங்க சித்திரை ஒண்ணு தமிழ் புத்தாண்டுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொல்லல அப்படின்னு நாம கேள்வி கேட்டிருந்தோம். நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அதற்கு அந்த கொத்தடிமை என்ன வீடியோ போட்டுச்சுனாக்க, நாங்க தை ஒண்ணுக்கே தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லிட்டாரு முதலமைச்சர், நாங்க எதுக்குங்க சித்திரைக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்ற ரீதியில அந்த வீடியோல போட்டிருக்கு. உண்மை நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, மு க ஸ்டாலின் அவர்கள் ஒருபோதும் தை ஒண்ணு, அதாவது ஜனவரி பதினாலாம் தேதி ஒருபோதும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்லவே இல்லை. ஒரு ஆதாரத்தை காட்டுங்க பாப்போம். தை ஒண்ணுக்கு அவர் தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் சொன்ன ஒரே ஒரு பதிவை காட்டுங்க பாப்போம். இந்த வருடம் ஏன் சொல்லல அவர் மு க ஸ்டாலின்? அப்ப எப்படி இந்த ஸ்ரீவித்யா என்ற தற்குறி இப்படி அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கு? அப்ப தை ஒண்ணு, அதாவது தை ஒண்ணு தமிழ் புத்தாண்டாக அறிவித்த கலைஞர் கருணாநிதி அவங்க தகப்பன் அவர் சொன்ன அந்த தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லல, அந்த தமிழை தமிழ் புத்தாண்டாவும் கொண்டாடல தை ஒண்ணு. சித்திரை ஒண்ணுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லல மு க ஸ்டாலின், சித்திரை ஒன்னையும் தமிழ் புத்தாண்டா கொண்டாடல. ஆனா எதை தெரியுமா அவர் புத்தாண்டா கொண்டாடினாரு? தெலுங்கர்களுடைய தெலுங்கு வருட பிறப்பு யுகாதிய முண்டி அடிச்சுக்கிட்டு போய் முந்திக்கிட்டு போயிட்டு எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. யாரு? மு க ஸ்டாலின் அவர்கள். அப்ப ஏன் தை ஒண்ணுலயும் தமிழ் புத்தாண்டு சொல்லல, சித்திரை ஒண்ணுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்லல, ஆனா தெலுங்கு வருட பிறப்புக்கு மட்டும் முந்திக்கிட்டு போய் வாழ்த்து சொல்றீங்கன்னா நீங்க யாரு சார்? நீங்க நீங்க யாருக்கான தலைவர்? நீங்க எந்த மண்ணை ஆண்டுகிட்டு இருக்கீங்க? அப்ப இப்படிலாம் நாங்க கேள்வி கேட்போம்ல. அப்ப கொஞ்சம் கூட வெக்கமும் கூச்சமும் இல்லாம அந்த ஸ்ரீவித்யா என்ற அந்த தற்கூரி கொத்தடிமை என்ன அவதூறு பரப்புதுன்னா, தமிழ் புத்தாண்டு தை ஒண்ணுக்கு இவர் வாழ்த்து சொல்லிட்டாரு அப்படின்னு அவதூறு பரப்புது. இந்த தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் குழுன்னு ஒரு குழு இருக்குல்ல, ஏன்னா நீங்களாம் எதுக்குடா இருக்கிறீங்க? உங்களுக்கு எல்லாம் என்ன கூந்தலுக்கு தமிழக மக்கள் வரி பணத்திலிருந்து உங்களுக்கு சம்பளம்? இதை ஃபேக்ட் செக்கிங் பண்ணி சொல்லு பார்ப்போம். அன்னைக்கு ஜனவரி பதினாலாம் தேதி தை ஒன்னாம் தேதி மு க ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் வலைதளத்துல மூன்றே மூன்று பதிவு தான் போட்டிருக்கிறார். தை திருநாள் வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள், அவ்வளவுதான். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஒரு பதிவு கூட அவர் போடல. நீ ஃபேக்ட் செக்கிங் குழு இதை ஃபேக்ட் செக்கிங் பண்ணி சொல்லு பாப்போம்.
அப்போ நாங்க ஏதாவது ஒரு வார்த்தை தவறி வீழ்ந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இந்த ஃபேக்ட் செக்கிங் குழு என்ன பண்ணுவானாக்க மாஞ்சி மாஞ்சி தோண்டி துருவி எடுத்து ஒரு அப்படியே பக்கம் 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 பக்கமா வசனம் போடுவான். திமுகவுக்கு முட்டு கொடுத்து வசனம் பக்கம் பக்கம் பக்கமா அறிக்கை விடுவான், இவங்க சொன்னது பொய்ன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த ஸ்ரீவித்யா என்ற தற்கூரி, திமுகவை சார்ந்த இந்த தற்கூரி முழுக்க முழுக்க வெறும் பொய்யையும் பரப்பிக்கிட்டு இருக்கு இந்த சமூக வலைதளத்துல. இதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியாதா? அப்போ ஃபேக்ட் செக்கிங் குழுவினுடைய கண்ணுக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களோட பேச்சுக்கள் மட்டும்தான் தெரியும். ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க எவ்வளவு பொய்ய பரப்புனாலும் எவ்வளவு அவதூற பரப்புனாலும் பொத்திக்கிட்டு இருப்பீங்க, அப்படிதானே? அப்ப இந்த ஸ்ரீவித்யா என்ற தற்கூரி மட்டும் இப்படி பொய்யை பரப்புவதல்ல, எல்லாரும் திமுக சார்ந்த அத்தனை பேரும் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவர்கள் அத்தனை பேரும் பொய்யை மட்டுமே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த வீடியோவிலேயே அந்த கொத்தடிமை தற்கூரி என்ன சொல்லுது அப்படின்னாக்க, இது விசுவாச என்ற வார்த்தையை கொண்ட ஒரு தமிழ் வருடமாக இருக்கிறது, சித்திரை ஒண்ணுல பிறக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி சுக்கல விபவ இந்த மாதிரி வந்து சமஸ்கிருத பெயர்களை கொண்ட ஒரு அறுபது ஆண்டு கால சுழற்சி தான் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. இதுல தமிழ் வார்த்தையே கிடையாது, இது சமஸ்கிருத வார்த்தை தானே, அப்புறம் எப்படி தமிழ் புத்தாண்டா இருக்கும் அப்படின்னு ஒரு மொக்கத்தனமான கேள்வி கேட்குது. பல முறை தமிழ் வரலாற்று ஆய்வாளர்களும் சரி, பல தமிழ் வரலாற்று அறிஞர்களும் சரி, பல முறை இதை உடைச்சு பேசிட்டாங்க. இந்த அறுபது வார்த்தை சமஸ்கிருத வார்த்தை தான், இதற்கும் தமிழனுக்கும் சொந்தம் இல்லை, சம்பந்தம் இல்லை அப்படின்னு பல தமிழ் வரலாற்று ஆய்வாளர்களும் சரி, பல தமிழ் எழுத்தாளர்களும் சரி, குறிப்பாக மன்னர் மன்னன் வரலாற்று ஆய்வாளர் அவர் பல முறை குறிப்பிட்டிருக்கிறாரு, பல முறை உடைத்தும் பேசியிருக்கிறார். இந்த அறுபது வார்த்தைகள் இருக்குல்ல, இந்த சமஸ்கிருத வார்த்தைக்கும் தமிழனுக்கும் சொந்தம் இல்லை. இது எப்ப வந்துச்சுன்னா, மு க ஸ்டாலின் அவர்களுடைய முன்னோர்கள் இருக்கிறாங்கல்ல, விஜயநகர பேரரசு காலம் இருக்குல்ல, அவர்கள் தமிழ்நாட்டுக்கு உள்ள வந்த பிறகுதான் அவர்கள் அந்த பார்ப்பனியத்தினுடைய கருத்தியலை கொண்டு, அவர்கள் பார்ப்பனியத்தின் துணை கொண்டு, ஆரியத்தின் துணை கொண்டு தமிழருடைய வரலாற்று பண்பாடுகளில் சிதைவுகளை ஏற்படுத்தி உள்ள புகுத்தியதுதான் அந்த அறுபது ஆண்டு கால அந்த பெயர்கள், அந்த அறுபது பெயர்கள், அந்த விசுவாச, அந்த விபவ, இது போன்ற வார்த்தைகள்லாம் அவர்கள் புகுத்தினது யாரு? ஸ்டாலின் அவர்களுடைய முன்னோர்கள் விஜயநகர பேரரசு காலத்துல தான் இந்த ஆரிய கருத்துக்கள் உள்ள நுழைஞ்சது. அப்ப தமிழனுக்கு தனி கல கால கணக்கீட்டு முறை இருக்கிறது. தமிழன் வந்து சித்திரை ஒண்ணுதான் தமிழ் புத்தாண்டா கொண்டு வந்தான். சித்திரை, ஆடி, வைகாசி, ஆவணி, இந்த வார்த்தையெல்லாம் தமிழ் வார்த்தைகள் தானே, இதுவுமா சமஸ்கிருத வார்த்தை? அப்ப சித்திரை ஒண்ணு என்பது சூரியனை அடிப்படையாக கொண்ட கால கணக்கீட்டு முறை, அதை தான் நாம பின்பற்றி வந்தோம். அப்ப தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்னாதான் நாம காலம் காலமாக கொண்டாடி வருகிறோம். இந்த வார்த்தைகள் வேணா, இந்த அறுபது சமஸ்கிருத இந்த ஆண்டுகால வார்த்தைகள் வேண்டுமானால் சமஸ்கிருதமாக இருக்கலாம், ஆனால் சித்திரை ஒண்ணுதான் தமிழ் புத்தாண்டு என்பதற்கு பல வரலாற்று தகவல்கள் இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் மறைத்துவிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய விஜயநகர பேரரசு அவருடைய முன்னோர்களினுடைய அவருடைய வரலாற்று திரிவுகளை காப்பாற்றுவதற்காக இவர்கள் இன்றைய வரைக்கும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப தெலுங்கர்கள் புத்தாண்ட சரியான சரியான நேரத்தில் அவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஆனால் தமிழர்கள் அவருடைய தமிழ் புத்தாண்டை கூட கொண்டாட முடியாத அவல நிலையில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இவர்களை வைத்திருக்கிறது. அப்ப தமிழர்கள் ஒருபோதும் அவருடைய வருட பிறப்பை கூட ஒழுங்கா கொண்டாட முடியாதா? ஒரு வருட பிறப்பை கூட ஒழுங்கா கொண்டாட முடியாத சூழலுக்கு கொண்டு போய் தள்ளனது யாரு? இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தானே. சித்திரை ஒண்ணு தமிழ் புத்தாண்டை காலம் காலமா கொண்டாடிட்டு வரோம். அந்த தை ஒண்ணு நீ மாத்திர அடுத்தடுத்த ஆட்சியில மாத்தி மாத்தி நீங்க விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ தமிழனுடைய கலாச்சார பண்பாட்டு விஷயங்களை தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் விளையாடிக்கிட்டு இருக்கு.
நீங்க எத்தனை வரலாற்று ஆய்வாளருடைய குழுக்களை அமைத்து ஆராய்ந்து நீங்க இந்த தை ஒண்ணுதான் தமிழ் புத்தாண்டு சொன்னீங்க, ஆதாரம் இருக்கா சொல்லுங்க பாப்போம். அப்போ சித்திரை ஒண்ணுக்கும் வாழ்த்து சொல்லல, தை ஒண்ணுக்கும் வாழ்த்து சொல்லல அப்படின்னாக்க, அப்போ மு க ஸ்டாலின் அவர்கள் தெலுங்கு வருட பிறப்புக்கு மட்டும் முண்டி அடித்து கொண்டு போய் வாழ்த்து சொல்றாரு அப்படின்னாக்க, அப்ப நீங்களாம் யாருக்கானவர்கள், யாருக்கான ஆட்சியை நடத்துறீங்கன்னு கேள்வி எழும்புதுல. அப்போ தமிழன் தன்னுடைய வருட பிறப்பை கூட கொண்டாட முடியாத அளவிற்கு சூழ்ச்சிகளை செய்து வைத்திருப்பது யாரு? இந்த திராவிட முன்னேற்ற கழகம். திமுகவிலும் தமிழர்கள் இருக்கிறாங்க, அதிமுகவிலும் தமிழர்கள் இருக்காங்க. திமுக தமிழர்கள் என்ன பண்றாங்கனாக்க தை ஒண்ணு தமிழ் புத்தாண்டா சில பேர் கொண்டாடுறாங்க. அதுல இருக்கக்கூடிய பெரும்பான்மையர் சித்திரை ஒண்ணுதான் இன்றைய வரைக்கும் தமிழ் புத்தாண்டா கொண்டாடிட்டு வராங்க. அது கூட இந்த தற்குறிகளுக்கு தெரியாது. அப்போ இப்படி தமிழனுடைய வாழ்வியலும் சரி அவனுடைய வரலாற்றிலும் சரி உள்ள புகுந்து குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு விஜயநகர வாரிசுகள் இன்றைய வரைக்கும் இவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முட்டாள் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தெலுங்கு வருட பிறப்புக்கு முண்டி அடித்துக் கொண்டு வாழ்த்து சொன்ன மு க ஸ்டாலின் அவர்கள் தை ஒண்ணுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்லல, சித்திரை ஒண்ணுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்லலனா இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேலி கூத்து. இவர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அப்போ எப்படிப்பட்டவர்களை நாம் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறோம் தெரியுதா? அவர்கள் என்றும் நமக்கானவர்கள் கிடையாது என்பதை இந்த தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஸ்ரீவித்யா போன்ற திமுகவினுடைய எச்சில் எலும்பை பொறுக்கிக் கொண்டு பேசக்கூடிய பல ஊடக கொத்தடிமை தற்குறிகள் இந்த தமிழ் சமூகத்தில் இருந்து கொண்டு நம் வரலாற்றை குழப்புகிறார்கள், நம்மை திரிபுவாதமாக்குகிறார்கள், வெறும் அவதூறையும் பொய்யையும் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதற்காக இந்த பொய்யை எல்லாம் கண்டறிவதற்காக உருவாக்கப்பட்ட அந்த ஃபேக்ட் செக்கிங் குழு என்பது திமுக காரன் எவனாவது பொய் சொன்னானாக்க அப்படியே வாயை பொத்திக்கிட்டு நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கான். ஆனா எதிர்கட்சியிலிருந்து ஒரு வார்த்தை ஏதாவது லைட்டா வெளியில வந்தா கூட பக்கம் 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 பக்கமா அறிக்கை விட்டு அப்படி தொங்குவான், பக்கம் பக்கம் பக்கமா அறிக்கை விட்டு. அப்போ ஸ்ரீவித்யா அவர்கள் பரப்பிய இந்த பொய்யை நாம இன்றைக்கு வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். அவர் இதற்கு மன்னிப்பு கேட்பாரா அல்லது அந்த வீடியோவை டெலீட் செய்வாரா பாப்போமா? ஆனா அவர் ஒருபோதும் செய்ய மாட்டார். ஏனால் கொத்தடிமைகளுக்கு எவ்வளவு செருப்பால் அடித்தாலும் எவ்வளவு காரி துப்பினாலும் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை கிடையாது. உண்மையாகவே இதெல்லாம் இருக்கிற கொத்தடிமையா இருந்தாக்க இந்நேரம் டெலீட் பண்ணிடணும் அந்த வீடியோவை. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம், நம்ம வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் அந்த வீடியோவை டெலீட் பண்ணணும் அல்லது மன்னிப்பாவது கேட்கணும். அப்படி இல்லையா அவர் வாழ்த்து சொன்னாரா தை ஒண்ணுக்கு அப்படின்னாக்க அந்த தை ஒண்ணுக்கு வாழ்த்து சொன்னா ஆதார தேவை எங்கள்கிட்ட தரணும். இதை செய்ய முடியுமா அந்த கொத்தடிமையால? இது வந்து பகிரங்க சவால். இது திமுக கொத்தடிமைகளுக்கே விடுக்கப்பட்ட சவால். செய்க பார்ப்போம். இதை தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் நம்மவரும் கிடையாது, நமக்கானவர்களும் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.